ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இங்கே ஸ்டீல் எவர் சில்வர் ஸ்டீல் தொழிற்சாலை, இங்கு சிறு தொழிற்சாலை இப்போ தான் ஆரம்பமாகிறது. இந்த தொழிற்சாலையை லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது இந்த தொழிற்சாலை சம்பந்தமாக உங்கள் வீட்டில் எவர் சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், ஸ்டீல் பித்தளை பாத்திரம் அல்லது மாடி வீடு, மாடி வீட்டினுடைய இந்த கைப்பிடி சவருக்கு வருமே அந்த பாலிசு எல்லாமே செய்து தரப்படும். இங்கே பாருங்க, லைவாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் பாலிஷ் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் பாருங்க. லைவாக இருக்கும் பாருங்க. இது பாருங்க, இவர் தான் இந்த பாலிசினுடைய மேஸ்திரி. இவர் மேஸ்திரி, அவர் பேசுவார் பாருங்க. இந்தாங்க, நீங்கள் பேசுங்க.
வீடியோ கிடையாதுல்ல?
வீடியோ தான். வீடியோ எடுத்து இது வந்து யூடியூப்ல போடுவோம்.
வீடியோ. அதாவது நான் சொல்கிற மாதிரி நீயே பேசுனா.
இப்போ.
ஒரு நிமிஷம் கட் பண்ணு.